அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் சிவா. தினமும் Thirukural நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகவும் ஆனந்தம். இன்றைய Thirukural அதிகாரத்தின் பெயர் தகையணங்குறுத்தல். குறள் எண் ஆயிரத்தி எண்பத்தி மூன்று. பண்டு அறியேன் கூற்று என்பதனை இனியறிந்தேன் பெண் தகையால் பேர் அமர்க்கட்டு. அதாவது ஒரு ஆண்மகன் வந்து தன்னுடைய வாழ்க்கையில வந்து யமனை பார்த்ததே கிடையாது. ஆனால் ஒரு பெண் ரூபத்தில் யமனை பார்க்கிறான் என்று வள்ளுவர் கூறுகிறார். அதாவது ஒரு யமன் வந்து பெண் உருவத்தில் வந்து அந்த பெண்ணின் பார்வையால வந்து ஒரு போர் தொடுப்பது வந்து யமனை பார்ப்பது போல வள்ளுவர் கூறுகிறார். அதாவது ஒரு காதலி ஒரு ஆண்மகனிடம் பழகி விட்டு பிரியும் போது அந்த ஒரு அந்த ஒரு நிமிடத்துல வந்து தன்னுடைய உயிரை எடுத்து போவதாக தலைவன் உணர்கிறான் என்பதுதான் வள்ளுவர் கூறுகிறார். நன்றி, வணக்கம்.